வணக்கம். அதாவது இந்தியாவினுடைய சிலிக்கான் வேலி எதுன்னு கேட்டால் பெங்களூரை சொல்லுவாங்க. ஏன்னா பெங்களூரில் தான் அந்த கம்ப்யூட்டர் அத்தனை விதமான கலைகளும் கம்ப்யூட்டர் கலைகள் அங்கே குவிந்து கிடப்பதால் இந்தியாவினுடைய சிலிக்கான் வேலி பெங்களூரு. சரி, உலகத்தினுடைய சிலிக்கான் வேலி எது தெரியுமா? San Francisco. அங்கே தான் கம்ப்யூட்டர் மொத்த உலகமும் அடங்கி போய் கிடக்கு. நேற்றைய கம்ப்யூட்டர், இன்று நடப்பு கம்ப்யூட்டர், நாளைய கம்ப்யூட்டர் அப்படின்னு எல்லா காலத்துக்கும் ஏற்ற கம்ப்யூட்டர் கண்டுபிடிப்புகள் எல்லாம் அந்த சான் பிரான்சிஸ்கோவில் தான் இருக்குது. அந்த சான் பிரான்சிஸ்கோவுக்கு இப்போ அண்மையில் நம்ம போனவர் யாருன்னா நம்ம கமல்ஹாசன் கலைஞானி போனார். அங்கே எதுக்காக போனார்னா, அங்கே ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர் வந்து அங்கே இருக்கார். அவர் நமக்கு இந்தியர். அவர் அவர் பேர் அரவிந்த் சீனிவாஸ். சிஇஓவாக இருக்கார். பெர்ப்ளெக்சிட்டி நிறுவனத்துக்கு சிஇஓவாக இருக்கார். அவர் தன்னுடைய நிறுவனத்தினுடைய விருந்தினராக உலகநாயகனை அழைத்து சென்று கௌரவப்படுத்தியிருக்கிறார். அவரும் உலகநாயகனும் எடுத்துக்கொண்ட படங்கள் எல்லாம் இன்றைக்கி ட்விட்டரில் வந்திருக்கு. இது எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், இந்த கண்டுபிடிப்பு சினிமாவிலிருந்து சிலிக்கான் வேலி, சிலி சினிமாவுக்கு வந்து நாளைய கம்ப்யூட்டர் உலகமும் தேவை, நடப்பு கம்ப்யூட்டர் உலகமும் தேவை. அத்தனை வித்தைகளும் அவர்கள் தான் வச்சுருக்காங்க. அத்தனை வித்தைகளையும் அவருக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம், ஆசை, அக்கறை இன்னமும் நம்ம உலகநாயகனை விட்டு போகலை. எப்படி போகும்? அவர் பாரதியினுடைய கனவு, பாரதி கனவு கண்டான் இல்லையா? செற்றின் சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படின்னு பாரதி பாடினார் இல்லையா? இந்திய திருநாட்டின் உன்னத நடிகர்களில் உயர்ந்த நடிகர்களில் ஒருவரான கமல்ஹாசன் அவரை அப்படியே பின்பற்றுறாரு. எல்லா உலகத்தை எல்லா நாடுகளுக்கும் போகிறாரு. கலை உலகம் சம்பந்தமான அந்த கலை உலகத்துக்கு தேவையான அவசியமான மாற்றங்கள் குறித்த கலைகளை, நுட்பங்களை கண்டறிந்து இங்கே கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் சில நடிகர் நடிகைகள் இந்தியாவை பொறுத்த மட்டும் சில நடிகர் நடிகர்கள் நான் சொல்கிறேன், ஏன் தமிழ்நாட்டையும் சொல்கிறேன், போதை கடத்தலில் மாட்டியவங்க இருக்காங்க, தங்க கடத்தலில் மாட்டியவங்க இருக்காங்க, இன்னும் பல வெளிநாட்டு பொருட்களை கடத்தி கொண்டு வந்தவர்களும் இங்கே இருக்காங்க.
எங்கே பிடிபட்டு விடுவோமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, தமிழ்நாட்டிலும் இருக்காங்க, சினிமா உலகத்தை சேர்ந்தவங்க தான். ஆக இப்படிப்பட்ட அந்த கலை உலகிலேயே கள்ளக்கடத்தலுக்கும் போதைப் பொருள்களை கடத்துவதற்கும் தான் சினிமா உலகத்தை பயன்படுத்துகிறார்களே தவிர, நம்ம கலைஞானி மாதிரி யாராவது கலை நுட்பங்களை இங்கே கொண்டாடுறாங்க கொண்டாந்துருக்காங்களா? ஒரு ஆளை சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம சினிமா உலகத்தில், தமிழ் சினிமா உலகத்தில் இல்லை, இந்திய சினிமா உலகத்திலேருந்தே ஒரு ஆள் சொல்லுங்கள், யாராவது ஒரு ஆள் தொழில்நுட்பங்களை இங்கே கொண்டாந்துருக்காங்களா அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யாரும் இல்லை. ராஜா ஓ தன்னுடைய படங்கள் ஒவ்வொன்றிலும் பார்த்தீங்கன்னா அவர் புதுமைகளை புகுத்திக்கிட்டு தான் இருப்பார். அந்த புதுமைகளின் புகுத்தலில் ஒரு புதிய அத்தியாயத்தை தான் நீங்கள் நம்ம அன்பறிவு படத்தில் பார்க்க போகிறோம். அதற்காகத்தான் இத்தனை ஏற்பாடுகளும். சரி, இதை பற்றி நம்ம அவர் வாயிலாகத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா அவர் சொல்ல கேட்டால் தான் நமக்கு நல்லா இருக்கும். இப்போ பதினெட்டாம் தேதி நான் ஏற்கனவே சொன்னேன், அது பத்திரிகையாளர்களை உலகநாயகன் சந்திக்கிறார். சந்தித்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார். அதுக்கப்புறம் இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழு ஒரு நாள் வந்து தக்லைஃபை பற்றி ஒரு முக்கியமான இது வெளிவருது. அது மற்ற ஊடகங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ நான் அதை பதிவு பண்ணுறேன். இதில் என்ன முக்கியம்னு சொன்னால், நீங்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு சினிமா உலகத்தில் வந்து புதுமையை புகுத்தணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கீங்க, அதுக்காக மெனக்கெடுறீங்க, அதுக்காக உங்கள் உடல்நலத்தையும் கெடுத்துக்கிறீங்க, படம் தோல்வியானாலும் பரவாயில்ல நான் அதுக்கு பரிச்சார்த்தமானவனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, நான் ஒரு நடிகன். நான் இந்த நடிகர் சந்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சந்தையில் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற ஆள் நான் கிடையாது. எனக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. அந்த தனித்திறமையை வளர்த்து கொள்வேன். அதற்கு எப்படி மெருகூற்ற வேண்டும், அதை எப்படி மாற்றங்கள் அதில் எப்படி கொண்டு வர வேண்டும், இதுதான் என்னுடைய சிந்தனையாக இருக்கும். அது என்னுடைய படத்தை பற்றி நான் தான் விமர்சிப்பேன். நான் தான் உண்மையான கடுமையான விமர்சகன். என் நடிப்பை பற்றி நான் தான் விமர்சிக்க முடியும். மற்றவங்க கருத்து சொல்கிறாங்க, ரைட்டு, அது விமர்சனங்கிற பார்வையை எடுத்துக்கலாம். ஆனால் நானே எனக்கு கடுமையான விமர்சகனாக இருக்கும்போது நான் இதில் ரொம்ப அக்கறையோடு என்னுடைய மாற்றங்களை நான் செய்யணுமில்ல. ஏன்னா நாளைய உலகம் வந்து முன்னேற்றி எவ்வளவோ போயிருக்கோம். ஏ கமல்ஹாசன் இந்த அளவுக்குலாம் பண்ணியிருக்கிறாரு, அப்புறம் இதையே செய்யவில்லை செய்யலை அப்படின்னு யாராவது ஒரு ஆள் கேட்டால் அது எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம். இவ்வளோலாம் பாடுபட்டோம், ச சினிமாவில் சம்பாதிச்சதை சினிமாவிலேயே போட்டோம். அப்படி இருந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்துருச்சே, கமல் என்ன செஞ்சார் அப்படின்னு நாளைக்கு ஒரு பயம் கேட்டுறக்கூடாதுல்ல. அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி மெனக்கிடுறேன், பாடுபடுறேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னார். வாழ்கிற வயசு தனியாக தான் வாழ்ந்தார். ரெண்டு குழந்தைகளை பெற்றார், தனியாக தான் வாழ்ந்தார். குடும்பத்தில் ஒரு அரவணைப்பு வேணும், மனைவியினுடைய அரவணைப்பு வேணும், அதுவும் இல்லாமல் தான் இருக்கார். இருந்தும் எல்லாம் மனைவியாக நினைப்பதும் சினிமாவைத்தான், காதலியாக நினைப்பதும் சினிமாவைத்தான், பெற்றவர்களாக நினைப்பதும் சினிமாவைத்தான். ஒரு பக்கம் இருக்க, இதுக்கு ஒரு நேர்மாறான ஒரு சம்பவத்தை ஒன்று சொல்லி ஆகணும், பதிவு பண்ணி ஆகணும். அதாவது கோர்ட்டுன்னு ஒரு படம் வந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? விஜய் நடித்த படம், வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ண படம். இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஸ்ரீலங்காவில் நடந்தது. அந்த ஸ்ரீலங்காவில் நடந்தபோது அங்கே எல்லாம் சில இதெல்லாம் படமெல்லாம் படப்பிடிப்பு முடிச்சுட்டு இவங்க இந்தியா திரும்பின போது ஒரு கோடி ரூபாய் பேலன்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கே உள்ள இந்த செலவுகள், ஹோட்டல் செலவுகள், இதெல்லாம் ஒரு கோடி ரூபாய் பேலன்ஸ் வச்சுருந்தாங்க. அதை கட்டிட்டு போங்க அப்படிங்கும்போது, ஏன்னா எங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா, ஒரு மிகப்பெரிய நடிகர் நடிச்சிருக்கிறாரு, மிகப்பெரிய டைரக்ட் பண்ணியிருக்காரு, எங்கள் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க இந்தியா திரும்பிட்டாங்க. இந்தியா திரும்பினவங்க அந்த ஒரு கோடி ரூபாயை இன்னும் செட்டில் பண்ணலையா. வேடிக்கையாக இருக்குது பார்த்தீங்களா? இது அவங்க செட்டில் பண்ணாதது அவங்களுக்கு பின்னாடி படம் எடுக்க போனாங்கல்ல பராசக்தி, அவங்க பிடிச்சி மாட்டிக்கிட்டாங்க. இப்போ டைரக்டர் சுதா கொங்காருடைய மகள் உள்பட மொத்தம் நாலு பேர் அங்கே இன்னும் பணைய கைதிகளாக இருக்காங்க. பணைய கைதிகள் மாதிரி இருக்காங்க. அந்த நிர்வாகம் பிடிச்சி வச்சுருக்காங்க நாலு பேரை. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு அந்த படப்பிடிப்பு குழு திரும்பி வந்து. ஏன் பிடிச்சி வச்சிருக்கேன்னா பத்து கோடி ரூபாய் பேலன்ஸ் கொடுக்கணும், பத்து கோடியை கட்டுங்க. இல்லை நாங்கள் இந்தியா போனோன்னு இல்லைங்க, ஏற்கனவே இந்த மாதிரி நாங்கள் அவதிப்பட்டோம், ஒருத்தர் ஒரு கோடி ரூபா பாக்கி வச்சுருக்காரு, அதனால் நாங்கள் இப்போ உங்களை அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட்டையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டது மாத்திரம் இல்லை, அதை இந்தியாவில் உள்ள அங்கே ஒரு தூதரகம் இருக்குல்ல, அந்த தூதரகத்துக்கும் தகவல்களை சொல்லிட்டாங்களாம். இந்த மாதிரி இந்த நாலு பேரை நாங்கள் இங்கே வச்சுருக்கோம், எங்களுக்கு செட்டில் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு இந்திய தூதரகத்துக்கு முன்னக்கூட்டையாகவே ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க வரைக்கும் அந்த நாலு பேருக்கு அங்கே தான் இருக்காங்களாம். இந்த கோண இது இது இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி மிகப்பெரிய நடிகர்கள், பராசக்தி எவ்வளோ பெரிய, இப்போ ஒரு பெரிய புரட்சிகரமான படம் அது. ஆதிக்க இந்திய எதிர்த்து நடந்த எதிர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மாணவர்கள் கலந்து கொண்ட மகா பெரும் புரட்சியை பற்றிய படம். அந்த புரட்சியை பற்றிய படம் எடுக்கிறவர்களும் பணக்காரர்கள் தான், கோடீஸ்வரர்கள் தான். அவங்க ஏன் இன்னும் பணம் கட்டலை? இதில் என்ன மர்மம் இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. ஆக இந்த மாதிரி மர்மங்கள் இல்லாமல் ஓப்பன் ஹார்ட்டாக, ஓப்பன் திறந்த மனசாக இருக்கிறவர் உலகநாயகன் கமல்ஹாசன் தான். ஆக பழையபடி சொல்லிக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரியுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.